Vilva Ottu Thiruneeru விபூதியை தினமும் உங்களுடைய நெற்றியில் இப்படி இட்டுக் கொண்டாலே போதுமே, இந்த உலகத்தில் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. சிவபெருமானின் அம்சம் பொருந்திய திருநீரை யார் தன்னுடைய நெற்றியில் பூசிக்கொண்டாலும் சரி, அவர்களுடைய மனம் தெளிவு பெறும் என்பதில் ஒரு துளியளவும் சந்தேகம் கிடையாது. இந்த விபூதியை நெற்றியில் தரித்துக் கொண்டால் எந்த ஒரு தீய சக்தியும் மனிதர்களை அண்டாது என்பதும் நம்முடைய அனுபவ முறையில் இருந்து வருகிறது. இது முற்றிலுமான ஆன்மீக ரீதியான உண்மையும் கூட. சிவபக்தர்களுக்கு இந்த உண்மை தெரிந்ததுதானே. சிவபெருமானுக்கே உரியது வில்வ மரம். இது நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். அதே மரத்தில் இருப்பதுதான் வில்வக்காய். அந்த வில்வக்காயை எடுத்து இரண்டாக உடைத்து அதன் உள்ளே இருக்கும் விதைகளை நீக்கிவிட்டு வில்வக்காய் ஓட்டை திருவோடு போல தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் உள்ளே 2-3 வில்வ இலைகளை போட்டுக்கொள்ள வேண்டும். வில்வ காயினோடு அதன் உள்ளே முதலில் வில்வ இலைகள், அதன் மேலே சுத்தமான திருநீறு நிரப்பிவிடுங்கள். முடிந்தால் அதற்கு மேலேயும் 2 வில்வ இலைகளை போட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். அவ்வளவுதான். தினம்தோறும் வீட்டிலிருந்து வெளியே கிளம்பும் போது இந்த திருநீற்றை எடுத்து நெற்றியில் பூசிக்கொள்ள வேண்டும். சிவனை மனதார வேண்டிக் கொண்டு நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடைய வேண்டும் என்று இந்த திருநீறு பூசிக் கொண்டு போனாலே போதும். வரக்கூடிய தடைகளும் தடங்கல்களும் கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் போகும் என்பதில் ஒரு துளியளவும் சந்தேகம் கிடையாது. இந்த பிரசாதம் உங்களுக்கு சிவபெருமானின் கையிலிருந்து பெறப்பட்ட பிரசாதத்திற்கு சமம் என்று சொன்னாலும் அதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே கிடையாது. அந்த அளவிற்கு மகிமை வாய்ந்து இந்த வில்வக்காயின் ஓட்டில் இருக்கும் இந்த திருநீறு நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும்.